மக்களே எல்லாருக்கும் ஒரு இனிய சிறப்பான மதிய வணக்கங்க. உடனுக்குடன் வானிலை பற்றி மிக துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்முடைய யூடியூப் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நிறைய பேர் பார்க்குறீங்க, ஆனால் யாருமே சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டேங்கிறீங்க. ஸோ மறக்காமல் தயவு செய்து ஒரே ஒரு செகண்ட் மட்டும் பண்ணிவிட்டுருங்க, அப்படியே கூட லைக் பண்ணிடுங்க. இன்றைக்கான தேதி வந்து பார்த்தீங்கன்னா ஜனவரி பத்தொம்போது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ஆகுதுங்க. எல்லாருமே ஸ்கிப் பண்ணாமல் முழுமைக்கும் கேளுங்க, முழுமைக்கும் பாருங்கள். தற்பொழுது மதியம் ஆகிவிட்டது. வட மாவட்டம், டெல்டா மாவட்டம், தென் மாவட்டம், மேற்கு மாவட்டம், தமிழகம் முழுவதுமே சற்று அதிகமான ஒரு வெயிலாக இப்போ அடிச்சுக்கிட்டு இருக்குது. இப்போ வந்து அதிகபட்சமாக நாகர்கோவில், தென் மாவட்டம் ஒரு சில இடங்களில், ஒரு சில மாவட்டங்களில் முப்பது டிகிரிக்கு மேலே வெயில் அடிச்சிட்டு இருக்குங்க. முப்பது டிகிரிக்கு மேலே இப்போ வெயில் அடிச்சிக்கிட்டு இருக்குது. அதே போல் வட மாவட்டங்களில் கூட உள்பகுதியில், மத்திய மாவட்டங்களில் முப்பது டிகிரிக்கு மேலே இப்போ வந்து வெப்பநிலை உயர்ந்து கொண்டிருக்கிறது. இனிமேல் இந்த வெப்பநிலை பார்த்தீங்கன்னா வரும் மாதங்களில் அதிகரிக்க போகுது. பிப்ரவரியில் இதை விட அதிகமான ஒரு வெயிலும், மார்ச்சை விட இதே இதை விட அதிகமான வெயிலும், ஏப்ரல் மே மாதங்களில் அதை விட அதை விட அதிகமான ஒரு வெயிலாக பதிவாக போகுது. இப்படி அடுத்தடுத்து வரக்கூடிய மாதங்களில் கோடை காலம் தீவிரமடைய போகுது. இனிமேல் பனிக்காலம், குளிர்காலம் சற்று அப்படியே படிப்படியாக வலுவிழந்து கோடை காலமாக மாறிவிடும். சரிங்களா? இப்போ வந்து மேற்கத்திய இடையூறுகள் வலுவாக இருந்தாலும் சூரியன் குத்துகதிர் வந்து கோடை காலம் நெருங்க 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 உயரழுத்தம் என்பது வலு குறைந்துடும். அது என்னதான் உயரழுத்தம் இருந்தாலும் அது வந்து இரவில் மட்டுமே கொஞ்சம் ஜில்லுன்னு கொடுக்கும். இரவில் மட்டுமே ஒரு கிளைமேட் ஒரு ஜில்லுன்னு இருந்தாலும் பகலில் அதிகமான ஒரு வெயிலை கொடுக்கும். இது வந்து கண்டிப்பாக கொடுக்க போது. தற்பொழுது வட இந்தியாவில் இருக்கக்கூடிய உயரழுத்தங்களும் வங்கக்கடலில் இருக்கக்கூடிய உயரழுத்தங்களும் கண்டிப்பாக நம்ம இந்தியாவிற்கு அடுத்தடுத்து வரக்கூடிய மாதங்களில் தற்பொழுது பகலில் சற்று அதிகமான வெப்பத்தை கொடுத்தாலும் வரக்கூடிய மாதங்களில் அது படிப்படியாக வலுவிழந்து அது வந்து அது அது என்ன பண்ண போகுதுன்னா, இப்போ பகலையும் ஒரு கிளைமேட்டு ஜில்லுன்னு கொடுக்குது, இரவிலும் ஒரு குளிர்காற்று இப்போ வந்துக்கிட்டு இருக்குது. அப்போனா அடுத்தடுத்து வரக்கூடிய மாதங்களில் என்ன நடக்க போகுதுன்னா, பகலில் சற்று வெப்பமான ஒரு காற்றாகவும் இரவில் சற்று குளிரான ஒரு காற்றாகவும் வரப்போகுது. ஆனால் பகலில் தான் அதிகமான ஒரு வெப்பத்தாக்கத்தை ஏற்படுத்த போது வாய்ப்பு இருக்குது. இதனால் வட மாவட்டம், டெல்டா மாவட்டம், தென் மாவட்டம், மேற்கு மாவட்ட மக்கள் எல்லாருமே உஷாராக இருங்க. இந்த ஆண்டு பிப்ரவரி மாதம் முதல் கோடை காலம் சிறப்பாக தொடங்க வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இப்போவே முப்பத்தொரு டிகிரி தொட்டு விட்டது. அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களில் முப்பத்தி ரெண்டு, முப்பத்தி மூணாக மாறிடும். பிப்ரவரி பிப்ரவரி மாதம் முழுவதுமே முப்பத்தி நாலு, முப்பத்தஞ்சு, முப்பத்தி ஏழாக மாறிவிடும். சரிங்களா? வாய்ப்பு இருக்குது. ஸோ அடுத்தபடியாக நம்ம எல்லோரும் இப்போ எல்லா எல்லா எல்லோரும் எது எதிர்பார்த்துட்டு இருக்கக்கூடிய ஒன்றே ஒன்று தான், மழை வருமா வராதா. இப்போ நம்ம எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருக்கோம், மழை வருமா வராதா, மழை பெய்யுமா பெய்யாதா. ஏன்னா வடகிழக்கு பருவமழை இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு பார்த்தீங்கன்னா மேற்கு மாவட்டங்களில் மழை ஒதுக்கிடுச்சு, சுத்தமாக இல்லை. கர கடந்த இரண்டு மூன்று வருடங்களாக மேற்கு மாவட்டங்களில் ம வடகிழக்கு பருவமழை ஒதுக்கிட்டே இருக்குது. இதுக்கெல்லாம் என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா, குளிர்காற்று ஒரு காரணமாக இருந்தாலும் கூட சிஸ்டங்கள் நெருங்கி கடலில் மட்டுமே தீவிரம், கடலில் மட்டுமே மழை பெய்யுது. கட கடலில் மட்டுமே மழை கொடுத்துட்டு கடலில் மட்டுமே அதிகான மழை பெய்யுது. கட கடலில் மட்டுமே இப்போ மழை பெஞ்சு என்ன பயன்? ஒரு பயனும் இருக்காது. ஏற்காது கடலில் மழை பெஞ்சுன்னா ஒரு பயனும் இல்லை. அது இருக்குதே தண்ணி. ஸோ அந்த நீராவியான நீராவி காற்று, கடலில் இருக்கக்கூடிய நீராவி காற்று, நீராவியான மேகங்கள் நேரடியாக நம்ம தமிழகம் அந்த புயல் கரை கடந்து நேரடியாக தமிழகம் வழியாக சென்றால் தான் நமக்கு பயன். ஆனால் இப்போ கடலில் மட்டுமே இந்த வருஷம் புயல்கள் தீவிரமாக மாறி ஒரு போக்கு காட்டிடுச்சு. அந்த வருந்தாங்க இந்த வருந்தாங்க புயல். நம்ம கூட ஒரு கணிப்பு ஒரு கரெக்டாக தான் கணிச்சோம். ஆனால் கரையை நெருங்கும் பொழுது அது யாரும் எதிர்பார்க்காத அளவிற்கு மிகப்பெரிய ஒரு ஏமாற்றத்தையே கொடுத்துருச்சு. இதான் உண்மை, மிகப்பெரிய ஏமாற்றம். ஸோ இதெல்லாம் நான் என்ன சொல்ல வரேன்னா, எல்லாமே சரியாக இருக்கணும். குளிர்காற்று வரணும், அதற்குன்னு குளிர்காற்று வராமல் இருக்கக்கூடாதுங்க. குளிர்காற்று வந்துச்சுன்னா ஒரு லைட்டாக வரணும். லைட்டாக நுழைஞ்சுன்னு வச்சுக்கோ, ரொம்ப அதிகமான ஒரு மேக உற்பத்தி கிடச்சி நீராவி காற்றும் குளிர்காற்றும் இணைந்துச்சுன்னா வச்சுக்கோங்களேன், அதிகமான ஒரு மேகங்கள் உருவாகும். அதுக்குன்னு குளிர்காற்று வந்து வந்துக்கிட்டே இருக்கக்கூடாது, லைட்டாக வரணும். இப்போ வந்து இந்த ஆண்டு நேரடியாக வந்ததுதான் பிரச்சனை. குளிர்காற்று வந்து இமயமலையிலிருந்து வருது பாருங்கள், நேரடியாக அந்த புயலை நோக்கி வந்ததுனால, புயல்கள் வடக்கு நோக்கி வந்ததுனால இவ்வளோ பெரிய பிரச்சனை. புயல் வந்து இப்போ அதோடைய குளிருடைய எல்லையே வட இலங்கை வரைக்கும் தான். இப்போ பார்த்தீங்கன்னா எடுத்துக்காட்ட சொல்ல போனால் நவம்பர் இறுதியில் ஒரு புயல் வந்து உருவாச்சு. அப்போ இலங்கையில் எப்படி அதிகமான மழை கொடுத்தது? இலங்கையில் கடுமையான வெள்ளப்பெருக்கு. அப்போ எப்போ அப்போ தெற்கில் இருந்த தெற்கில் இருந்தபோது அதிக மழை, அந்த புயல் வடக்கு நோக்கி நகரும் போது வ மழையே இல்லை. ஸோ இதுதான் காரணம். ஏன்னா இந்த ஆண்டு தமிழகம் முழுவதுமே வட இலங்கை வரைக்குமே அதிகமான குளிர் தாக்கம் நவம்பர் இறுதியில் ஆரம்பிச்சிருது. ஆனால் அந்த புயலை எதிர்பார்த்தோம், அது வந்து ஒரு பனி புயலாக மேகங்கள் உற்பத்தி இல்லாமல் மாறிடுச்சு. ஆனால் அந்த புயல்கள் நேரடியாக தமிழகம் தான் கடந்திருக்கணும், எதிர்பாராத விதமாக கரையை கடக்கலை. இதுதான் ஒரு பிரச்சனையே. சரிங்க, அடுத்து பார்ப்போம், விரிவாக சுருக்கமாக பார்த்துருவோம். இனிமேல் மழை பெய்யுமா பெய்யாதா அப்படின்னு நம்ம பார்க்கணும். இனிமேல் நம்ம தமிழகத்திற்கு மழை இருக்குது, அதான் உண்மை. ஜனவரி மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதிக்கு மேலே கனமழைக்கான வாய்ப்புகளும் ஒரு சில பகுதிகளில் மிக கனமழைக்கான வாய்ப்புகளும் இருக்குது. இதான் உண்மை, சரிங்களா? ஏன்னா காற்று சுழற்சி உருவாகுவது உண்மை. காற்று சுழற்சி பொறுத்த வரைக்கும் ஜனவரி மாதம் இருபதாம் தேதிக்கு மேலே தான் தெற்கு அந்தமான் மற்றும் சுமுத்ரா தீவு அருகே அது வந்து ஒரு மழை தரக்கூடிய ஒரு சிறு சுழற்சியாக உருவாகும். பிறகு அங்கிருந்து வரும்பொழுதே குளிர்காற்று லைட்டாக இருந்தாலும் கூட கிழக்கு திசை காற்று, பசிபிக் பெருங்கடல் காற்றும் நீ நிலநடுக்கோட்டு தெற்கு நீராவி காற்றும் கொஞ்சம் லைட்டாக அப்படியே இழுத்துட்டு வந்து நேரடியாக நம்ம இலங்கை மற்றும் வட இலங்கை மற்றும் குமரிக்கடல் வழியாக செல்லும். கண்டிப்பாக போகும்போது டெல்டாவிற்கும் தென் மாவட்டங்களுக்கும் சிறப்பான மழை கொடுக்க வாய்ப்பு இருக்குது. அதே போல் கிருஷ்ணகிரி, தருமபுரி, கோயமுத்தூர், கரூர், திருப்பூர், மலை இது நோக்கி இருக்கக்கூடிய மேற்கு மாவட்டங்கள் முழுவதுமே கனமழை கொடுக்க வாய்ப்பு இருக்குது. சற்று கனமழை வரைக்கும் கொடுக்கும்.
ஏன்னா அந்த சுழற்சி வருவதே கொஞ்சம் சிரமப்பட்டு தான் வரும். ஏன்னா இப்போ இப்போ வரைக்கும் குளி குளிர்காலம் அப்படின்னு நம்ம இந்தியா முழுவதுமே நீடிக்கிறது. இதனால் அந்த சிஸ்டம் கொஞ்சம் முன்னேற்றம் அடைந்து மழை கொடுக்க வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? மிதமான மழை எல்லா இடங்களுக்கும் இருக்கும். மிதமான மழை, சாரல் மழை, தூறல் மழை எல்லா இடங்களும் உறுதி. கனமழை சில இடங்கள், மிக கனமழை ஒரு சில பகுதியில் மட்டும் இருக்கும். சரிங்களா? பார்க்கலாம், தொடர்ந்து கண்காணிக்கப்பட்டு வருகிறது. தொடர்ந்து நீங்களும் அறிக்கைன்னு பாருங்கள். வட மாவட்டங்களை பொறுத்த வரைக்கும் மிதமான மழை, சற்று கனமழை வரைக்கும் இருக்குது. கிருஷ்ணகிரி, தருமபுரிக்கெல்லாம் சற்று கனமழை வரைக்கும் வாய்ப்பு இருக்குது. டெல்டா மாவட்டம் புதுச்சேரிக்கு தெற்கே கனமழைக்கான வாய்ப்புகளும் ஒரு சில பகுதியில் மிக கனமழைக்கான வாய்ப்புகளும் இருக்குது. சரிங்களா? இது போன்ற அறிக்கைகள் தெரிந்து கொள்ள மறக்காம நம்ம யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கண்டிப்பாக மழை இருக்குது. ஜனவரி மாதம் இருபதாம் தேதிக்கு மேலே காற்று சுழற்சி காரணமாக நம்ம வந்து மழை எதிர்பார்க்கலாம். பிப்ரவரி, மார்ச், ஏப்ரல், மே கூட மழை இருக்குங்க. பிப்ரவரி மாதம், ஏப்ரல், மே மாதங்களில், மார்ச், ஏப்ரல், மே மாதங்களில் சிறப்பான கோடை காலம் காத்திருக்கு. நன்றி, வணக்கம்.